கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது இயேசு சொல்லும்போது தன்னைத்தான் உயர்த்தும் தாழ்த்தப்படுவான், தாழ்த்தும் உயர்த்தப்படுவான் இருப்பார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் எல்லாவற்றையுமே தன்னை தாழ்த்துகிறதா இருந்தார். அது தேவனுடைய குமாரனாக குமாரனாக இருந்தாலும் அது பூமியில் மனுஷனாக வரும்போது எல்லாவற்றிலுமே தன்னை தாழ்த்தினார். அவர் பிறக்கும்போதே ஒரு மாட்டு தொழுத்தல், ஒரு ஆட்டு தொழுத்தல் பிறக்கிறார். அவருடைய வாழ் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரு சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். வாழ்ந்து கர்த்தருடைய சித்தத்தின்படி மரித்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்து எழு எழுந்தெழி பரலோக தேவன் வலது பாசம் விட்டுதான் பார்க்குறோம். அவர் மறுபடியும் வரப்போகிறார், மறுபடியும் ராஜாவாக வரப்போகிறார். கர்த்தர் உயர்த்தி ராஜா வரப்போகிறார், நியாயம் தீர்க்க போகிறார். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வேதத்தில் அடுத்த லைன் இருக்கும், உயர்த்த உயர்த்தும் தாழ்த்தப்படுவானா, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்தும் உயர்த்தப்படுவான். ஆனால் வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக உயர்த்தப்பட்டவங்க, நான் உயர்த்தப்பட்ட அவ்வளோ தாழ்த்தப்பட்டிருப்பாங்க. இப்போ நேபுகாத் நேச்சார் நான் கட்ட மகா பாபிலோன் அப்படின்னு அவன் நினைக்கும் போதே கர்த்தர் அவரை அடித்து கீழே அனுப்பிடுவார். இந்த பெருமை உள்ள கர்த்தர் ஏற்று நிற்கிறார். என்ன உயர்வான எண்ணம் நமக்குள் வரும் பொழுது அது ஒரு தாழ்மைக்கு எதுவாக, ஒரு தாழ்வுக்கு நேராக போயிடுது. நம்ம எந்த விஷயத்துலையுமே நம்ம வாழ்க்கையில் நம்ம அறியாமலே சில உயர்வு எண்ணம் இருக்கும், நம்மளை அறியாமலே இருக்கும். நம்ம தாழ்மையாக இருக்கோம், நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய் சொல்லுவோம். ஆனால் இருதயத்தில் சில தாழ்மை இருக்காது, ஒரு உயர்வான எண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு படிப்பு குறித்து உயர்வோ, பொருளாதாரத்தை குறித்தோ, அழகை குறித்தோ ஏதோ ஒரு உயர்வு இருக்கலாம். நான் பெரிய ஆளுங்கிற அதில் ஆவிக்குரியதில் நிறைய ப்ரேயர் பண்ணுறேன், நல்லா மெசேஜ் கொடுக்குறேன், நான் ப்ரேயர் பண்ண பிசாசு போயிடுது, ஏதாவது ஒரு உயர்வான எண்ணம் இருக்குமானால் ஒரு விஷயம் அது ஒரு தாழ்மையாக இருக்க கர்த்தர்ட்ட கிருபை கேட்போம். ஏன்னா உயர்வான எண்ணம் வந்துட்டுனாலே தாழ்வு கர்த்தர் அடுத்த ஆட்டோமேட்டிக் தாழ்வு போயிடும். என் தேவன் தாழ்மையிலும் கிருபை அளிக்கிற தேவன். தாழ்மை, நான் தாழ்மை இருக்கிறேன் சிலரோட பேசினாலே ஒத்துக்க மாட்டாங்க. நான் அப்படி தான் பெருன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதை ஆர்கியூ பண்ணுவாங்க, அது விலகிடலாம். ஆனால் உண்மையான தாழ்மை இருந்தால் பே அவங்க எதிர்த்து பேச அவசியம் இல்லை, அப்படியே போயிரு விலகி போயிடுவாங்க. ஆனால் தாழ்மை உள்ளவன் கர்த்தர் கிருபை அளிக்கிறார் வேதத்தில். தாழ்மை தான் தாழ்த்தும் உயர்த்தப்படுவானா, உயர்த்து கர்த்தர் தான் உயர்த்துறார், நம்மளா உயர்த்தல, அவர் உயர்த்துறார். யோசேப்பு தாழ்த்தப்படுறார், உயர்த்தப்படுறார். அவ கர்த்தர் உயர்த்தும் போது அது உலக ரீதியான உயர்வும் நல்லா மகிமையாக இருக்கும், எல்லாவற்றையும் உயர்த்துவார். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம், நம்ம ஏதாவது இல்லை உயர்வாக பேசி உயர்வாக சிந்திச்சு பெருமையாக இருப்போமா, இல்லை கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். ஒரு தாழ்மையாக அந்த பூமியில் கர்த்தருடைய ஊழியமாக இருக்கட்டு, வாழ்க்கை எல்லாம் எங்கே வேலை பார்த்தாலும் எங்கேயுமே ஒரு தாழ்மையாக இருப்பான். அதை கண்டிப்பாக எல்லாவற்றையும் தேவன் உயர்த்துவார். அந்த தாழ்மையோடு விடமாட்டார், கண்டிப்பாக எல்லாவற்றையும் உயர்த்துவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், கிருபை செய்வார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.